காரிமங்கலம் அருகே சஞ்சீவராயன் மலைக்கோவிலில் திருக்கல்யாண உற்சவம் செப்டம்பர் 26. தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் அருகே சஞ்சீவராயன் மலைக்கோவிலில் சுவாமி திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு சுவாமி மற்றும் கருட உற்சவருக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமி திருக்கல்யாண உற்சவமும் நடந்தது. இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் KP Anbazhagan சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். விழாவில் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நாளை 27ஆம் தேதி காலை 6 மணிக்கு அடிவாரம் முதல் சஞ்சீவராயன் மலைக்கோயில் வரை படிக்கட்டில் கற்பூர தீபம் ஏற்றும் நிகழ்ச்சியும் நடைபெற உள்ளது. விழாவிற்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர் மற்றும் காட்டு சேகலள்ளி, மணிக்கட்டியூர், சின்னாண்டியூர், காவேரி கவுண்டர் கொட்டாய் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.